அன்னைக்கு நடந்ததை இன்னைக்கு நினைச்சாலும், அன்னைக்கு நடந்ததை இன்னைக்கு நினைச்சாலும், ஏன் கண்ணீர் ஆறாக ஓடுதம்மா, ஏன் கண்ணீர் ஆறாக ஓடுதம்மா. அன்னைக்கு நடந்ததை இன்னைக்கு நினைச்சாலும், ஏன் கண்ணீர் ஆறாக ஓடுதம்மா, ஏன் கண்ணீர் ஆறாக ஓடுதம்மா. வயத்துல கல்ல கட்டி வயலுக்குள்ள நடவு நட்டா, வயத்துல கல்ல கட்டி வயலுக்குள்ள நடவு நட்டா, நீ எனக்காக கஷ்டப்பட்டா, நீ எனக்காக கஷ்டப்பட்டா. வேலை தரப்புல காப்பி குடிக்கும் போது ஓம் புள்ளைய விட்டு குடிக்க மனசு வருமா, ஓம் புள்ளைய விட்டு குடிக்க மனசு வருமா. தம்பி தம்பின்னு கூப்பிடுவியே, நானும் ஓடி வருவேனம்மா. தம்பி தம்பின்னு கூப்பிடுவியே, நானும் ஓடி வருவேனம்மா. அன்னைக்கு நடந்ததை இன்னைக்கு நினைச்சாலும், அன்னைக்கு நடந்ததை இன்னைக்கு நினைச்சாலும், ஏன் கண்ணீர் ஆறாக ஓடுதம்மா, ஏன் கண்ணீர் ஆறாக ஓடுதம்மா. 6 மணிக்கு வீட்டுக்கு வந்து பறக்க பறக்க சோறாக்குவா. 6 மணிக்கு வீட்டுக்கு வந்து பறக்க பறக்க சோறாக்குவா. ஓம் புள்ளையோட பசிய போக்க அடுப்போடும் போராடுவா. ஓம் புள்ளையோட பசிய போக்க அடுப்போடும் போராடுவா, நீ அடுப்போடும் போராடுவா. சூடு சூடா சோறு ஆக்கி ஊதி ஊதி கொடுத்தியம்மா. சூடு சூடா சோறு ஆக்கி ஊதி ஊதி கொடுத்தியம்மா. அன்னைக்கு நடந்ததை இன்னைக்கு நினைச்சாலும், ஏன் கண்ணீர் ஆறாக ஓடுதம்மா, ஏன் கண்ணீர் ஆறாக ஓடுதம்மா.
நீ அழுததை சொல்லவா, இல்ல உன் தியாகத்தை சொல்லவா? சொல்ல சொல்ல அடுக்கிக்கிட்டே அந்த வானத்தையே தொட்டு விடலாம். சொல்ல சொல்ல அடுக்கிக்கிட்டு அந்த வானத்தையே தொட்டு விடலாம். இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வளர்த்த உனக்கு நான் எதுவும் செய்யவில்லையே, நான் எதுவும் செய்யவில்லையே. அன்னைக்கு நடந்ததை இன்னைக்கு நினைச்சாலும், அன்னைக்கு நடந்ததை இன்னைக்கு நினைச்சாலும், கண்ணீர் ஆறாக ஓடுதம்மா, என் கண்ணீர் ஆறாக ஓடுதம்மா. அம்மா தாயே அருமை தாயே, உன் பாசம் புரியலையே, எனக்கு உன் பாசம் புரியலையே. புத்தி கெட்டு போய் நிற்கிறேன் நானும் இப்ப புத்தி கெட்டு போய் நிற்கிறேன், புத்தி கெட்டு போய் நிற்கிறேன் நானும் இப்ப புத்தி கெட்டு போய் நிற்கிறேன். அன்னைக்கு நடந்ததை இன்னைக்கு நினைச்சாலும் என் கண்ணீர் ஆறாக ஓடுதம்மா, என் கண்ணீர் ஆறாக ஓடுதம்மா.